தங்கமே, நீ ஒரு விஷயம் கவனிச்சிருக்கியா? உன் வாழ்க்கையில் நல்லது வர்றதெல்லாம் ஏதோ காரணமோட தாமதம் ஆகுற மாதிரி தோன்றுச்சு. நீ எத்தனை தடவை உள்ளுக்குள்ளே கேட்டிருப்ப, எதுக்கு எனக்கு மட்டும் இவ்வளவு டிலே? அம்மனும் அந்த கேள்வி கேட்ட சத்தம் கேட்டு இருந்தாங்க மகளே. ஆனா இன்று அவர்கள் உனக்கு அந்த தாமதத்துக்கு என்ன காரணம்னு ஓபெனா சொல்லறாங்க. உன் வரவு தாமதம்னு நீ நினைச்சது உன்னை கஷ்டப்படுத்தவே இல்ல தங்கமே. அது உன்னை காப்பாத்தணும், உன்னை முடிக்கணும், உன் ஆன்மாவை சக்தியாக மாற்றணும் என்பதற்காக இருந்தது. சில பசங்க, சில பெண்கள், சில மனிதர்கள், சில சூழ்நிலைகள். நீ அந்த பக்கம் சென்றிருந்தா உன் லைஃப் முழுக்க பாதை மாறும் மாதிரி இருந்தது. அங்கே போகாததுக்கே அந்த தாமதம் காரணம். நீ தவறான மனிதர்களின் கைகளில் விழாத மாதிரியும், நீ உடைந்து போன மனத்தோட வாழ வேண்டாம் என்பதற்கும் அம்மன் உன்னை தள்ளி போட்டாங்க. அது தாமதம் போல தோன்றினாலும் அது நேரம் சரியாக அலைன் ஆகுறபோது வர வேண்டிய பிளெஸ்ஸிங் களுக்கான பிரெப்பரேஷன். நீ இதுவரை நினைச்சாயா, ஒரு விதை புதைக்கப்படுறது பொரியால்காக இல்ல, குரோத்காக. அது இருட்டுல தான் முளைக்கிறது. அந்த இருள் இல்லாம அன்றைய சக்தி கிடைக்காது. அதே மாதிரி தங்கமே, உன் வாழ்க்கை இருட்டில் இருந்தது தண்டனைக்காக இல்ல, உன்னை பிரேக் பண்ண அல்ல, உன்னை பில்ட் பண்ண தான். நீ இப்படி பொறுத்த பொறுமை, நீ இப்படி ஆழமாக சிந்திக்கும் மனசு, நீ தவறு பண்ணாம இருப்பதுக்கு கூட உன்னை தான் பிளேம் பண்ணிக்கிட்ட மன நெகிழ்ச்சி, இதெல்லாம் சும்மா வந்தது இல்லை. அது உன் ஆன்மாவின் மெச்சூரிட்டி, அது உன் வாழ்க்கையின் டிவைன் கரெக்ஷன். அம்மன் உன்னை ஒரு சிறிய குழந்தையை மாதிரி பிடிச்சு நிறுத்தி வைத்தார்கள். இப்போ போற பாதை ஸ்டில் சேஃப் இல்ல, கொஞ்சம் ரூம் இரு மகளே நு சொல்லி. ஆனா நீ மனிதனாக தெரிஞ்சதில்ல, அதனால் தான் உனக்கு அது பனிஷ்மெண்ட் மாதிரி தோன்றுச்சு. ஆனா உண்மையிலே அது ப்ரொடெக்ஷன். நீ தாமதப்பட்டாய், ஆனா தள்ளப்பட்டதில்லை. நீ லாட்டியா வந்தாலும் லாஸ்ட் ஆகவில்லை. நீ நிறுத்தப்பட்டாலும் பாதை மாற்றப்படல. அது என்னனா, உன் வரவு நேரம் தாமதப்பட்டதுக்கே கொஸ்ம காரணம் இருக்கு. உன் ஆசை நிறைவேற வேண்டிய நேரத்தோட அது மாட்ச் ஆகணும். உன்னை சந்திக்க போகும் மனிதர், உனக்கு கிடைக்க போகும் வாய்ப்பு, உன் வாழ்க்கை வளரும் சூழல், இதெல்லாம் அலைன் ஆகணும். நீ சமைக்கிறாய், உனக்கு ஹங்க்ரி இருக்கு, நீ எக்ஸ்பெக்ட் பண்ணுறாய். ஆனா ரைஸ் கூட இன்னும் குக் ஆகலன்னா என்ன தோன்றும்? டிலே. ஆனா அது ரா இருக்கிற ரிகெக்கு ஃபால்ட் இல்லை, நேரம் பத்தனும். அதே மாதிரி தங்கமே, உன் வாழ்வு சமைந்து கொண்டிருந்தது, இப்போதான் அது ரெடி. நேரம் சரியா அலைன் ஆகாம இருந்தாலே பெரிய விஷயம் நடக்க மாட்டேங்குறதா உனக்கு தெரியும். திராட்சை பழம் மதுவாக மாறுறதுக்கு நேரம் தேவை.
பழுத்த கனிகள் காத்திருக்கிறதாலேயே இனிப்பு. அதே மாதிரி நீ உன் ஆன்மா மட்டும் அல்ல, உன் ஆசைகளும் உன் கனவுகளும் உன்னை தேடி வரும் மனிதர்களும் உன் வாழ்வில் கிடைக்கப் போகும் மாற்றங்களும் இதெல்லாம் பர்ஃபெக்ட் டைமிங்ல தான் நடக்கணும். அதனால தான் நீ லேட். ஆனா இப்போ ரெடி. அம்மன் உனக்கு ஒரு விஷயம் சொல்லுறாங்க மகளே, கேள். நீ கேட்டது நான் மறுக்கவே மாட்டேன். நேரம் சரியாகும் வரை காத்திருப்பது என் மகளுக்கு நன்மை. அவள் வருகைக்கு நான் தனியா பாதை தயார் செய்திருக்கேன். அது தங்கமே, உனக்காக அமைக்கப்பட்ட பாதை. பழைய காயங்கள் இல்லாத பாதை, பழைய தவறுகள் இல்லாத பாதை, உன்னை ஏமாற்றாத மனிதர்கள் உள்ள பாதை, உன்னை உயர்த்தப் போகும் சூழல்கள் உள்ள பாதை. நீ தாமதப்பட்டாய் ஏன்னா நீ தவறான இடத்தில் சரியாக பொழியும் மழையல்ல. நீ டெசர்ட்ல விழுந்து வீணாவும் நீரல்ல. நீ வேண்டாத கைகளில் போய் காயப்படுவதற்கான மனிதர் அல்ல. நீ சேக்ரட், நீ டவைன், நீ ராயல், நீ சோசன். அதனால தான் உன் டைம் லேட். நீ யாரும் கைவிடவில்லை. உன்னோட ஆசைகள் கரையவில்லை. உன் மனத்தில் முளைத்த கனவுகள் காற்றில் போகவில்லை. அவை யாவும் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி டவைன் டைமங் காத்திருந்தன நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அது இப்போ வந்திருக்கு மகளே. உன் வாழ்க்கை எடுத்த மூச்சிற்கு கூட ரிதம் மாதிரி மாற்றம் வரப்போகுது. உன் வேலை நிற்காமல் ஃப்ளோ ஆகும். உனக்கு கிடைக்காதவர்கள் இப்போ வந்து உன்னை மதிக்கும். உன் மனசு லைட் ஆகும். உன் உடம்பு எனர்ஜெடிக் ஆகும். உன் ஆன்மாவே ஃபயர் ஆகும். இப்போ உன்னை யாராலும் தடுக்க முடியாது. யாராலும் தாழ்த்த முடியாது. யாராலும் வழி மறைக்க முடியாது. ஏன்னா உன் வரவு நேரம் முடிந்து உன் சக்தி நேரம் ஆரம்பிச்சிருக்கு. தங்கமே, உன் உள்ளத்திலே எவ்வளவு அழுத்தம், எவ்வளவு முனைப்பு, எவ்வளவு உளைச்சல் இருந்தாலும் இந்த கணத்தில் நீ கேட்கிறாய் என்றால் அதே நொடியில் உன் வாழ்க்கை ஒரே தடவையில் அமைதியாக ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கே காரணம் உன்னுடைய இதயத்திலிருந்து புறப்பட்ட அந்த அழைப்பு. நீ யாரிடமும் சொல்லாமல், யாரிடமும் விளக்காமல் உன்னை நீயே தாங்கிக்கிட்டே வந்த அந்த வேதனை, அந்த நொடி, அந்த தனிமை, இதையெல்லாம் கேட்டு அம்மன் உன்னிடம் அருகில் வந்து நின்றிருக்கார். உன் வாழ்க்கை தாமதம் ஆகுறதுக்கு உன்னிடம் இருந்த தடைப்புகள், கண்ணீரால் குளறுபடாத பாதைகள், உன் நெஞ்சில் இன்னும் கிளறிக் கொண்டிருக்கும் காயங்களெல்லாம் இவை ஒரு நாளில் வந்தது இல்லை. பழைய நினைவுகள், பழைய மனிதர்கள், பழைய ஏமாற்றங்கள், பழைய ஆலோசனைகள், இவையெல்லாம் உன்னை பிடித்து குத்திக் கொண்டு இருந்தது. ஆனா தங்கமே, இன்று அந்த கயிறுகள் வெட்டி விழ ஆரம்பின்னு அம்மன் சொல்லுறாங்க. நீ ரொம்ப நாளா உன் இதயத்தோட போராடிட்டாய். யாருக்கும் தெரியாம அழுத நாட்கள் உண்டு. நடக்கும் போது கூட அந்த தழும்புகள் உன்னை வழுக்க வைக்குது. ஆனா அதே சமயம் உன் உள்ளே ஒரு சிறிய குரல் எப்போதும் சொல்றதே, ஒரு நாள் என் வாழ்க்கை மாறும், ஏதாவது பெரிய மாற்றம் நடக்கும், நான் மட்டும் மட்டும் கஷ்டப்பட பண்ணி வைப்பாங்கள, நானும் ஒரு நாள் சந்தோஷமாய் இருப்பேன்.
அந்த குரல் தெரிஞ்சா? அது உன் மனசு கிடையாது மகளே. அது உன் உள்ளே எப்போதும் ஜொலிக்கிற அம்மன் தீபத்தின் குரல். அந்த தீபம் ஒரு நொடியும் அணையல. அது தான் உன்னை இப்ப வரைக்கும் தாங்கி வைத்தது. நீ எத்தனை தடவை வாழ்க்கை முடிஞ்ச மாதிரி தோணிச்சு. எத்தனை தடவை மனசு ஏன் நான் மட்டும் னு சத்தம் போட்டுச்சு. எத்தனை தடவை படுத்துக்கொண்டு இது என் கதி தானா நு அழுதிருக்க. யாரும் உன்னை புரிஞ்சுக்கலன்னு எத்தனை தடவை உன் உள்ளத்தோட நீயே பேசிக்கிட்டே இருந்த. அந்த எல்லா நேரத்திலும் உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தவர் ஒரே ஒருவர், அது VarahiAmman. நீ நம்புறதுக்காக இல்ல, நீ புரிஞ்சுக்கணும் என்பதற்காக. நீ வேண்டாமா இருந்தாலும் உன்னை பாதுகாக்க அவரே உன்னோட கைகளையும் ஆன்மாவையும் பிடிச்சு நின்றிருக்கார். உனக்கு நடந்த கஷ்டங்கள் அதெல்லாம் உன்னை அழிக்க இல்ல, உன் சக்தியை வெளியில் எடுக்க. உன் வாழ்க்கையில் கொடுக்கப்பட்ட டெலையெல்லாம் தண்டனை கிடையாது, உன் ஆசைகளுக்கான டிவைன் பிரிப்பரேஷன். நீ ஒரு விதை போல புதைக்கப்பட்டாய் என்றேனே, அது பெரியல் இல்ல, அது குரோத். விதை இருட்டில் தான் இருக்குது, ஆனா வெளியே வர்றா நாளை அது தெரிஞ்சுகிட்டிருக்கும். அதே மாதிரி உன்னும் உன்னை இன்னும் யாரும் பார்க்காத சக்தியாக உருவாக்கி கொண்டிருந்தாய். அம்மன் சொல்லுறாங்க, தங்கமே, என் மகள் நான் விரும்புற அளவுக்கு பலமாகி விட்டால் தான் நான் அவளை மேடைக்கு அனுப்புவேன். அது என்னனா, இப்ப உன் பயணம் ஆரம்பிச்சிருக்கு. இப்ப உன் நேரம் திறந்திருக்குது. இப்ப உன் பாதைக்கு ஒளி விழ ஆரம்பிச்சிருக்கு. நீ ரொம்ப நாளா கண்ணீர் விட்டாய். அதே கண்ணீராலே உன் வாழ்க்கை சுத்தமாக்கப்பட்டது. அதே கண்ணீராலே உன் இதயம் துடிச்சது. அதே கண்ணீரிலே உன் ஆன்மாவின் தூசி கழிந்தது. இப்ப அந்த ஆன்மா பளபளன்னு பிரகாசிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் உன் வாழ்க்கை மாறப்போகுது. நீயே கவனிச்சு பாரு. சில நாட்கள் உன்னோட உள்ளில் ஒரு பீஸ் இருக்கான் தொடங்கும். சில நாட்கள் உன்னோட மனசு எதையும் பயப்படாம தைரியமா இருக்கும். சில நாட்கள் முன்பு பயங்கரமா தெரிந்த விஷயங்கள் இப்ப லேசா தோணும். அது தான் உன் திருப்பத்தின் முதல் சிக்னல். அதை நம்மகளுக்கு VarahiAmman துல்லியமா சொல்லுறாங்க. நான் ஏற்கனவே உன் பாதையில் இருந்து தீய சக்திகளை அகற்றிட்டேன். இப்ப நான் நின்றிருப்பதாலே உன்னை யாராலும் காயப்படுத்த முடியாது. தங்கமே, இது சாதாரண வார்த்தை அல்ல. இந்த வார்த்தை உன் வாழ்வு திருப்பத்துக்கான முத்திரை. நீ இன்னும் உணராத பிளெஸிங் ஒன்று உன்னிடம் வருகின்றது. நீ இன்னும் கண்டுபிடிக்காத வாய்ப்பு உன்னை தேடி வருகிறது. நீ இன்னும் சந்திக்காத மனிதர் உனக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறார். நீ இன்னும் அடையாத உயர்வு உன் காலடியில் காத்திருக்கிறது. உன் முன்னால் இருந்த தடைகள் இப்ப தகர்ந்து போகும். உன்னை காயப்படுத்தியவர்கள் தூரம் போகும். உன்னை பயன்படுத்த நினைத்தவர்கள் தங்கள் முகத்தை காட்ட முடியாமல் போகும். ஏன்னா அம்மன் இப்ப உன்னை கைப்பிடித்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நீ காலடியில் வைத்த ஒவ்வொரு அடியும் உயர்வுக்கும் அருளுக்கும் சுகத்திற்கும் வெற்றிக்கும் கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி தள்ளி கொண்டு போக போகுது.
நீ பாரு தங்கமே, இந்த மாதிரி ஒரு நேரம் உனக்கு மீண்டும் கிடைக்காது. இது உன் டர்னரவுண்ட் பாயிண்ட். இது உன் ரீபர்த். இது உன் நியூ லைஃப் ஆரம்பம். நீ ரொம்ப நாளா உன் கண்ணீரை பிடித்து வாழ்ந்தாய். இப்ப அது துடைக்கப்பட போகுது. அம்மன் துடைப்பாங்க, அவர்கள் கையால துடைப்பாங்க. உன் மனச்சோர்வு கலங்கி போகும். உன் மனவலி கவிழ்ந்து போகும். உன் இதயம் ஒளி அடையும். நீ நினைத்ததெல்லாம் முடியாதது போல இருந்தது. ஆனா இப்ப முடிய போகுது. நீ காத்திருப்பது வீணானது போல தோன்றினா அது வீணா போகவில்லை. அது உன்னை சரியான நேரத்திற்கு கொண்டு வந்திருக்குது. இப்ப உன்னால் நிறைய செய்ய முடியும். இப்ப உன் பாதை மென்மையாய் இருக்கும். இப்ப உன் வாழ்க்கை ஓபன் ஆக ஆரம்பிக்கும். அம்மன் சொல்றாங்க, நான் உன் அருகில் நின்றிருக்கேன் மகளே. உன் பாதை நான் பார்த்துக்கறேன். உன் கண்ணீர் நான் துடைக்கிறேன். நீ இப்ப பாதுகாப்பில் இருக்குற மாறி. அதிர்ஷ்டமும் உன்னை பின்தொடரும். இதுதான் உன் ரீல் டைமிங்.